செப்டம்பர் ஏழு இந்த சந்திர கிரகணம் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய சோதனை. நீங்கள் அந்த பட்டியலில் இருக்கிறீர்களா?
செப்டம்பர் ஏழாம் தேதி நடைபெறவிருக்கும் சந்திர கிரகணம் சில ராசிக்காரர்களுக்கும் பெரிய எச்சரிக்கையை எச்சரிக்கிறது. இந்த கிரகணம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திற்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு நிறைவடைகிறது. கிரகணம் நேரத்தில் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இந்த முறை சந்திர கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. அதனால் மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பாதிப்பு அதிகம் ஏற்படும்.
இதை தவிர்க்க பரிகாரம் செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து ஜெபியுங்கள். சிறிய கலசத்தில் நெல், தர்ப்பை, ரூபாய் பதினொன்று வைத்து அருகிலுள்ள சிவன் கோயிலில் அர்ச்சகருக்கு தானமாக வழங்குங்கள். கிரகண நேரத்தில் சிவபெருமானை வணங்குவது மிகுந்த பலனளிக்கும். சந்திர கிரகணத்தின் தாக்கங்களை குறைத்து ஆன்மீக வாழ்க்கையை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள்.